அது வாட்டுக்கு நின்று பாய்ச்சுவோம்.
சரி சரி.
இப்போ உழுகாமல் ரெண்டு வருஷம் இருக்கும். அது வாட்டு அங்கே ஓண்டி வச்ச இதுக்குள்ள எங்கிட்டு போய் அடைக்கிறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்தந்த வயலில் போய் நாலு மூளைக்கு பார்த்தோன்னா பெருகணுன்னா அப்புறம் அடுத்தடுத்த வயலில் வெட்டி விடுவோம்.
இது எத்தனை மரம் நிற்கும்?
அது கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது மரம் எண்பது மரம் இருக்கும்.
ரெண்டரை ரெண்டரை ஏக்கருக்கு சேர்த்து நாலு ஏக்கருக்கு.
எல்லாத்தையுமே அந்த தோப்பு இந்த தோப்பும்.
ஓ ஓ ஆறு ஏக்கருமே சேர்த்து ஒரு ஆயிரம் மரத்தை சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சரி சரி சரி. இந்த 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 லைனோட நம்ம இது
எல்லாம் இதெல்லாம் இது எங்கது அந்த ஊர் அங்கே எங்கது பூரா வேலி அடைச்சது. அந்த இருக்கிற அப்படி போய் அந்த ஊர் அங்கே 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 இது.
அங்கே போயிடும். அங்கேருந்தே ஆர அந்த ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம். உள்ளடங்க எங்கள் எங்கள் இருக்கிற வே வேச்சாளுக்கு வேலையில் பூரா எங்கள் அந்த அம்மா கம்பி ஓட்டுறது, முள்ளு கம்பி இந்த அந்த சல்லடை ஓட்டுது.
சரி சரி சரி. ஆ ஆ
வேலை வேச்சாளுக்கு வேலை இல்லை.
ஆ. ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி இப்படி தான் கிடக்கும்.
ஆமாம். நம்மளுக்கு எந்த ஊர்?
ஆ. நான் மதுரை உள்ளேருந்து வரேன், புதூர்லேருந்து வரேன்.
சரி சரி சரி. ஆ
இது அப்போ தண்ணி இன்னும் ஆற்றுல வரும்போது இன்னமும் பெருகலாக வரும்,
அது மா இல்லை இல்லை ஆற்றுல வந்துச்சுன்னா மூணு மாதத்துக்கு தானாக அந்த போரில் தண்ணி கீழே போகும், தானாக போகும்.
தானாக போய்கிட்டு இருக்கு.
ஓ ஆமாம்.
ஆ வாங்க வாங்க.
நைட்டு போட்டு விடுவோம். இங்கே ஃபுல்லாக பெருகும், அதிலிருந்து மேலே ஏற்றுவோம்.
ஆ சரிங்க.
இது இல்லாட்டி போகிற தனியாக போடுவோம். பல வாக்கில் பாய்ச்சுவோம்.
சரி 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 சரி.
ஆமாம்.
வாழை இந்த மாதிரி வச்சா இன்னமும் நல்ல விளைச்சல் நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
ஆ ஆ
வாழையெல்லாம் வச்சது தான், வாழையெல்லாம் வச்சது அந்த அம்மாவோட முடிஞ்சு வச்சு.
முடிஞ்சு போச்சு. ஆ ஆ.
இந்த பையனும் வர மாட்டார். வந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான்
சரி சரி சரி.
போயிடுவேன்.
ஓனர் எங்கே வெளியூரில் இருக்காங்களோ?
மலேசியாவில் பிள்ளையன் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல.
பிளேன் ஓட்டுறாரா?
ஆமாம்.
சரி சரி. ஆ
மெக்கானிக் மெக்கானிக்கர் வேறு, பிள்ளைன்னு வேறு. அந்த அந்த பிள்ளைக்கும் அதிலே தான் வேலை.
ஆ
ரெண்டு எங்கள் அப்பா பிள்ளைன்னு ஏர்டிஎம்மில் பெரிய ஓனராக தான் இருந்தது.
சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம். அதனால் இங்கே ரொம்பலாம் வர மாட்டேன். வந்தாலும் ஒரு அரை அஞ்சு நிமிஷம் தான். இந்த இருக்க மாதிரி ஆமாம் தோப்பு அந்த அந்த அதிலிருந்து இந்த ஊருங்க அங்கே அங்கேருந்து எங்கள் எங்கள் முதலாளி தோப்பிட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் தான் இருக்கேன் பத்து வருஷமாக.
பத்து வருஷமாக நீங்கள் தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம். வந்து பத்து வருஷத்தில் அந்த பையன் வந்து மூணு வருஷம் தான் வந்திருக்கேன். இந்த அம்மா அம்மா தான் அம்மா தான் எந்த நேரம்
சரி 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 சரி. அவங்க யாரும் ம மதுரையில் யாரும் இருக்காங்களா இல்லையா?
மதுரையில் ம அவங்க அப்பா மகன் மருமகன் எல்லாம் இருக்காங்கல்ல.
ஆ ஆ அவங்க கூட வந்து பார்க்க மாட்டாங்களா?
அவங்கெல்லாம் இங்கே இங்கே வரக்கூடாது. அந்த ஐயா பார்த்துக்கிறாரு. அவர் சொந்த தோப்புட்டு ஐயா பார்த்தா நீங்களும் போக வேணாம், உங்கள் வேலையை பாருங்க.
வேலையை பாருங்கட்டாங்க, சட்டை அடிச்சுக்குவாங்கன்ட்டு.
ஆமாம்.
ஆ ஆ.
அவங்க அந்த பையன் தொண்ணூறுரூவா சம்பளம் வாங்குது, அந்த பிள்ளை எண்பது ரூபா சம்பளம் வாங்குது.
அடேங்கப்பா. ஆ ஆ.
ஆ இவங்க தங்கச்சி, இந்த பையனோட தங்கச்சி.
சரி சரி சரி.
அதனால் பூரா கவர்மெண்ட் வேலை தான்.
இது எல்லாமே நாட்டு மரமாக வச்சு விட்டுருக்கீங்க.
ஆ நாட்டு மரம் இங்கிட்டலாம் கோட்டா இருக்கான், எல்லாம் இருக்குது. ஆ இருக்கு இருக்கு.
ஆ இப்போ மரம் வச்சதுலேருந்து நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க போல்.
ஆமாம்.
ஆ
இந்த அங்கம்மா தோப்பு அந்த ஓரம் அங்கம்மா தோப்பு.
அங்கே இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக வச்ச மரங்க.
ஆமாம், இதெல்லாம் இந்த அம்மா வச்சது பழைய மரங்க. இந்த இடம் வாங்கினவங்க வச்சது.
ஓ ஓ ஓ வாங்கி ஆ ஆ,
ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும் இந்த வாங்கி இந்த அம்மா. ஆமாம், முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
சரி சரி சரி.
கூடத்தான் இருக்கும் இந்த இந்த தோப்பு வாங்கி.